நைஜீரியா நாட்டு மீது அமெரிக்க அதிபர் கடும் எச்சரிக்கை. நைஜீரியா நாட்டில் கிறிஸ்துவ மக்கள் தாக்கப்படுவதையும் கொலை செய்யப்படுவதையும் வன்மையாக கண்டித்து, அது தொடர்ந்து நடைபெறுமானால், நிறுத்தப்படவில்லை என்று சொன்னால், கிறிஸ்துவ மக்களுக்கு மீண்டும் பாதிப்பு என்று சொன்னால் நேரடியாக அமெரிக்கா இராணுவம் போர் தொடுக்கும் என்று சொல்லி எச்சரித்திருக்கிறார். ட்ரம்ப் அவர்களுக்கு கிறிஸ்துவ மக்கள் பேரவையின் சார்பாக இயேசுவின் நாமத்தில் நன்றி தெரிவித்து அவரையும் ஆசீர்வதிக்கிறேன். மேலும் இது போன்ற மற்ற நாடுகளில் எங்கெல்லாம் கிறிஸ்தவர்களுக்கு பாதிப்பு இருக்கிறதோ, கிறிஸ்தவ சத்துருக்கள் எழும்புறானோ, அந்த சத்துருக்களை முறியடிக்க தேவன் தாமே தேவ தூதர்களையும் அதிகாரிகளையும் அதிபர்களையும் ஏற்படுத்துறதுக்காய் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்தியா நாட்டிலும் இப்பேற்பட்ட சூழ்நிலைகள் அங்கங்கே சில வன்மங்களும் கிறிஸ்தவர்களை தாக்கப்படுவதும் சபைகளை இடிக்கப்படுவதும் ஆராதனை நடத்தப்படாதபடி தடை செய்வதும் ஊழியக்காரர்கள் மீது பொய் வழக்கு போடுவதுமா இருக்கிற சமூக விரோதிகளை கர்த்தர் தாமே யுத்தம் பண்ணும்படியாக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நான் ஜெபிக்கிறேன். நைஜீரியா நாட்டுக்கு மக்கள், குறிப்பாய் கிறிஸ்துவ மக்கள் விசேஷ பாதுகாப்பு உண்டாகும்படியாக தேவன் தாமே ட்ரம்பை ஏற்படுத்தி அனுப்பினதுக்காய் ஸ்தோத்திரம். இனியும் நைஜீரியா நாட்டில் இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடக்காது என்பதை இயேசுவின் நாமத்தில் நாங்கள் விசுவாசிக்கிறோம். கர்த்தர் தாமே பெரிய காரியங்களை செய்வீராக. ஆமேன்.